ராதே ராதே ராம் ராம். ஸ்ரீமத் பாகவதத்தில் சுகபிரமம் எப்பொழுது ராதையை ரிவீல் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோம்னா, தசமஸ்கந்தத்தில் முப்பதாவது அத்தியாயத்தில் இருபத்தெட்டாவது ஸ்லோகம், அனயாராதிதோ நூனம் பகவான் ஹரிரீஸ்வரஹா அப்படின்னு வருது இல்லைங்களா? அனயா ஆராதித்தோ, அவளுடைய ஆராதனையை, இங்கே அவளுடையன்னு சுகபிரம்மம் மென்ஷன் பண்ணுறது ஸ்ரீ ராதாராணியை. சௌபக மதத்தினால கிருஷ்ணனை பிரிந்த கோபஸ்திரீகள்லாம் விரகதாபத்தில் அவஸ்தைப்படும் போது கிருஷ்ணனுடைய பாத இலச்சுக்கு பக்கத்திலேயே தன்னுடைய திருவடி இலச்சினை காட்டி அவர்களுக்கு வழி காட்டி கிருஷ்ணனை மீண்டும் அடைவதற்கு உதவினது ராதாராணி பார்க்குறோம். அங்கே தான் ராதையுடைய ஆவிர் பாவத்தை நம்ம பார்க்குறோம். இது லிட்ரேச்சர் படி. பக்தி பாவத்தில் வந்து பகவான் வந்து வசுதேவருக்கு வந்து புத்திர பாவத்தையும் காட்டுறாரு, சதுர்புஜத்தோடு பகவத் பாவத்தையும் காட்டுறாரு. பகவத் பாவத்தின்படி அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டுக்கொண்ட வசுதேவர் அந்த குழந்தையை தூக்கும் பொழுது, இது என்னுடைய அருமையான குழந்தை, இது பாதுகாக்கப்பட வேண்டும், இதை பத்திரமா கொண்டு கோகுலத்தில் சேர்க்கணுங்கிற உணர்வோடு அவர் அந்த குழந்தையை தூக்கினார் இல்லையா? அந்த உணர்வாக வெளிப்பட்டது யாருன்னா ஸ்ரீ ராதாராணி. ராதே ராதே.